ArasiyalVengayamத்தின் அன்பு வணக்கம். நாம் இன்னைக்கு ஒரு முத்தி போன மரகண்டு போய் குலைச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு சப்ஜெக்டை பற்றி தான் பேச போகிறோம். அந்த சப்ஜெக்டோட பேரு பிரவீன் காந்தி. இந்த பிரவீன் காந்திங்கிற நபர் வந்து கவுண்டம்பாளையங்கிற ஆஸ்கார் அவார்டு வின்னிங் படத்தோட ஆடியோ லான்ச்சில் வெற்றிமாறனும் ரஞ்சித்தும் வந்த பிறகு தமிழ் சினிமா தளர்ச்சி அடைஞ்சு போச்சு அப்படின்னு பேசுனதுலேருந்து தன்னைத்தானே தான் ஒரு இன்டர்நெட் சென்சேஷனல் நபராக கருதிக்கிட்டு சுத்திக்கிட்டு வள வந்துகிட்டு இருக்கு இந்த சப்ஜெக்ட். முத்தி போன பீஸு. ரஞ்சித் படத்தை எதிரான கருத்து சொல்லிட்டாப்ல, maariselvaraj படத்தை பத்தி எதிரான கருத்து சொல்லிட்டாப்ல அப்படின்னு அப்படிங்கிற ஒரே காரணத்தினால இந்த சப்ஜெக்டை பத்தி நம்ம பேச வரல. அதை தாண்டி இந்த முத்தி போன மரகண்ட பீஸ் என்ன பேசியிருக்கு அப்படின்னா, maariselvaraj வந்து உன்னோட படம் ஓடுறதுக்காக எல்லா ஜாதியோட தெய்வம் உனக்கு தேவைப்படுது, ஆனா படத்துல மட்டும் நீ மற்ற சாதிக்காரங்களை வில்லனா காமிப்பியா அப்படிங்கிற கேள்வியை இந்த சப்ஜெக்ட் கேட்டிருக்கு, இந்த முத்தி போன பீஸ் கேட்டிருக்கு.
வாழையை வாழ வைக்க எத்தனை ஜாதிகாரன் தேவைப்படுறான் பாருங்க. ஐயரு, தேவரு, யாரு? பாலா தேவர் தானே, தேவரு. நாடாரு யாரு? சரத்குமார் சார். சிம்பு உடையாரு. ஓகே, மிஸ்கின் எனக்கு எந்த ஜாதின்னு தெரியல, அது ஒரு பொது ஜாதின்னு வச்சுக்கோங்க. கிறிஸ்துவ இவன் அவன் பேருனா நெல்சன். நானும் வாழ்த்துறேன். என்ன என்ன ஏன்னா எனக்கு ஜாதி பேரை சொல்ல மாட்டேன், நானும் வாழ்த்துறேன். அதையெல்லாம் மீறி உங்களை எல்லாரும் வந்து பாராட்டியிருக்காங்க. அதுதான் மேன்மக்கள் மேன்மக்களே.
ஒரு திரைப்படத்தை எடுத்தா அவங்களுக்கு ப்ரெஸ் ப்ரெஸ்ஸுக்கான ஷோ போட்டு காட்டுறது, இல்லை பிரபலமான நபர்களை கூட்டு வந்து போட்டு காமிச்சு படத்தை போட்டு காமிச்சு அவங்களோட கருத்தை கேட்டு அதை வெளியிட்டு ரசிகர்களுக்கு அந்த படத்தை பற்றின ஒரு பிம்பத்தை வெளிப்படுத்துறது.
அவரோட
இது ஒரு இது ப படத்தை எடுத்து வெளி வெளியிடுற வரைக்கும் உள்ள ப்ராசஸ் தான் இது. இது maariselvaraj மட்டும் ஒரு தனிப்பட்ட ரீதியில பண்ணல. மாரி செல்வராஜோ வெற்றிமாறனோ ரஞ்சித்தோ ஞானவேலோ முற்போக்கு இயக்குனர்கள் தங்களோட திரைப்படத்துல சினிமால ஒடுக்குமுறையும் அதிகார வர்க்கமும் தான் தங்களோட சினிமால வில்லன்களா இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நபரோ சாதியோ இருக்காது. நீங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு வெற்றிமாறனோட வடசென்னையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல இப்போ இந்த ராதாரவி ஒரு கேரக்டர் வரும். ராதாரவி எந்த சாதி, அவர் அந்த சாதியத்தான் ராதாரவி வில்லனா ராதாரவி கேரக்டர் மூலமா வில்லனா காமிச்சிருக்காருன்னு சொல்ல முடியுமா? அதுல எந்த சாதியாவது குறிப்பிட்டு இந்த சாதி தான் இந்த மக்களுக்கு வில்லனா இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? அதிகாரம் வில்லனா இருக்கு, அதிகாரம் வில்லனா இருக்கு, அதிகாரம் யாருக்கானதா இருக்கு, அதிகாரம் எந்த மக்களை நசுக்குது அப்படிங்கிறத தெளிவா அந்த வடசென்னை மூலமா காமிச்சிருப்பார். நீங்க மாரி செல்வராஜோட கர்ணனை எடுத்துக்கங்க, ஒடுக்குமுறையை எதிர்த்து பேசியிருப்பார். ஒடுக்குமுறை அப்படிங்கிறது ஒரு சாதி, ஒரே ஒரு குறிப்பிட்ட சாதி இன்னொரு குறிப்பிட்ட சாதி மேல செலுத்துறது கிடையாது ஒடுக்குமுறை.
எல்லா சாதிக்குள்ளேயும் இருக்குது ஒடுக்குமுறை. தங்களோட சொந்த சாதிக்குள்ளேயே ஒடுக்குமுறை இருக்கு. ஒவ்வொரு சாதியும் பிற சாதி மேல செலுத்துற ஒடுக்குமுறை இருக்கு. அப்படி ஒடுக்குமுறையை எதிர்த்து எடுத்த எடுத்த படங்கள் தான் இந்த கர்ணன் அப்படிங்கிற படம். ஒடுக்குமுறையை கேள்வி, வன்முறை இல்லாம கேள்வி எழுப்பின படம் ப பரியேறும் பெருமாள். இப்படி தொடர்ந்து இவர்கள் எல்லோருமே ஒடுக்குமுறைய, அதிகார வர்க்கத்தை, ஆதிக்கத்தை கேள்வி எழுப்புறாங்க. எந்த சாதியும் எதிரா நிப்பாட்டல, எந்த சாதி குறிப்பிட்ட சாதியும் இப்படியான வன்மம் கொண்டது, இப்படியான இந்த சாதினாலே இவங்க நமக்கு எதிரி அப்படின்னு யாரையும் நிப்பாட்டு. அதுல மிகவும் முக்கியமானது என்ன அப்படின்னா, நீ அவங்களோட சாதியெல்லாம் எதிர்த்து படம் எடுத்தாலும், அவங்க சாதியெல்லாம் வில்லனா சித்தரிச்சாலும், அவங்கெல்லாம் வந்து உன் படத்தை பார்த்து பாராட்டிட்டு போனாங்க பாத்தியா, கட்டி பிடிச்சிட்டு போனாங்க பாத்தியா, முத்தம் கொடுத்துட்டு போனாங்க பாத்தியா, இதுல இருந்தே தெரிஞ்சுக்க மேன் மக்கள் மேன் மக்கள் தான் சொல்றான் இந்த உயர் ஜாதிக்காரன் அவன், ஒசந்த சாதிப்பாவன், ஆண்ட பரம்பரைப்பா. நீ என்ன பண்ணாலும், நீ அவனை வில்லனா சொன்னாலும் அவன் எவ்வளவு பெருந்தன்மையா இருக்கான் பாத்தியா, அதுதான் நாங்களாம். மற்றவங்க சாதியெல்லாம் சொல்லிட்டு இவனோட சாதியை மட்டும் இவன் சொல்லிக்க மாட்டானாம். என்ன கதை இது அப்படின்னா, நம்ம தண்டச்சோறு தற்குறி மோகன் இருக்கா இல்லையா, அவன் எப்படி சத்திரியன் அப்படின்னு அவன் பேருக்கு பின்னாடி போட்டுக்கிட்டு இருக்கான். அவன் எவ்வளவு நேக்கா வேலை பார்க்கறான் பாருங்க. அவன் அவன் ஜாதி பேரை பின்னாடி போல, வர்ணத்தின் பேரை போடுறான். பிராமண சத்திரிய வைசிய சூத்திரனுங்கிற அந்த நாலு வர்ணத்துல சத்திரியன் அப்படிங்கிற அவன் அந்த வர்ண பேரை போடுறான். சத்திரியனுங்கிறது ஜாதி கிடையாது. அவன் அந்த பிரிவுக்குள்ள ஏதாவது ஜாதி பேரை போட்டா இவனை அந்த தங்க ஆண்ட பரம்பரை நினைச்சுக்கிட்டு இருக்கிற குரூப்பே இவன் இந்த சாதி அப்படின்னு ஒதுக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஓபிசி மக்களை இல்ல ஆண்ட பரம்பரை நினைக்கிற மக்களை இல்ல ஒடுக்கப்பட்ட பட்டியலினத்து மக்களுக்கு எதிரான சிந்தனை கொண்டவர்களை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தற்குறி தத்தி மாடு தண்டச்சோறு தன்னை சத்திரியன் அப்படின்னு அடையாளப்படுத்திக்கிறான். அதே போலதான் வந்து பாராட்டின இயக்குனர்கள் எல்லாரையும் சாதிய சொல்லிட்டு இந்த த மரக்கண்ட கேஸு அவங்களோட தண்ணியை சேர்த்துக்கிறான். நாங்கெல்லாம் எவ்வளவு பெருமையானவங்க தெரியுமா, நாங்கெல்லாம் எவ்வளவு மேன்மக்கள் மேன் மேன்மக்கள் மேன்மக்களே தெரியுமா, நாங்க பெரிய மனசுக்காரங்க தெரியுமா, நாங்க ஆண்ட பரம்பரை அப்படின்னு தெரியுமா அப்படின்னு இவன் மட்டும் இவன் சாதியை சொல்லாம மற்றவங்க சாதியை சொல்லிட்டு அவங்களோட சேர்ந்துக்கிறான். பட்டியலினத்து மக்களுக்கு எதிரான ஓபிசிகளா எப்படி இது வந்து இங்க இங்க என்ன நடந்தாலும் அது பாட்டாளி மக்கள் கட்சியோட ராமதாஸ் அவர்களோட தாக்கத்திலிருந்து ஏற்படுது. அவர் எப்படி த- தங்க சாதியா ஒண்ணு சேராம ஓபிசி, அதாவது பட்டியலினத்து மக்கள் இல்லாத ஒரு கூட்டமைப்பு உருவாக்கணும்னு நினைச்சு அந்த வேலையை செஞ்சு இப்போ ஒண்ணுத்துக்கு ஆகாம நிக்கிறாங்களோ பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த வேலையத்தான் சினிமா துறையிலிருந்து யூடியூப்ல வியாபாரம் பார்க்கணும்னு நினைக்கிறவன் வரைக்கும் எல்லாருமே அதைத்தான் செய்யறான். இந்த தத்திமாடு தற்குறி தண்டச்சோறு மோகன் வரைக்கும் படம் எடுக்கிறவனும் அதைத்தான் செய்யறான். யூடியூப்ல காசு பார்க்கணும் சோறு திங்கணும்னு நினைக்கிற இந்த மாதிரியான தற்குறி மரக்கண்ட கேஸ் பிரவீன் காந்தியும் அதைத்தான் பேசுறான். இப்படி பல பேரு அதிலிருந்து சீமான் முதல் கொண்டு பாட்டாளி மக்கள்ல இருந்து கட்சியிலிருந்து ஒவ்வொரு சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் எடுத்து அவன் சோறு தின்னுகிட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் விதை போட்டது யாரு? விதை ராமதாஸ் அவர்கள் போட்டது, விதை பாட்டாளி மக்கள் கட்சி போட்டது. அதனோட மாடல் தான், அதனோட பிரபகண்டா தான் ஒவ்வொரு தனிநபரும் எடுத்து சோறு திங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு நல்லதுக்கு ஒரு உதாரணமா இருந்தா பரவாயில்ல, நல்ல விஷயத்துக்கோ சமத்துவத்துக்கோ சமூக நீதிக்கோ உதாரணமா இருந்து அவங்கள உதாரணமா எடுத்துக்கிட்டு மாடலா எடுத்துக்கிட்டு எல்லாரும் அதை ஃபாலோ பண்றாங்க, ஒவ்வொரு தனிநபரும் அப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா பரவாயில்ல. ஊரை ஏமாத்தி திங்கிறதுக்கு, சாதி வெறியை வளர்க்கறதுக்கு, ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக வன்முறையை தூண்டுறதுக்கு, அப்படி ஒரு உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை பயன்படுத்துறது அப்படிங்கிறது சிவாஜி மாடுலேஷன்லேயே தேவர் மகன் மாடுலேஷன்லேயே கேட்கணும் அப்படின்னா இதெல்லாம் என்ன பெருமையா? பாட்டாளி மக்கள் கட்சியோட ராமதாஸ் அவர்களோட கடமை, கடமை. விதை அவர் போட்டது, வேற யாரும் போட்டதில்லை. இவங்களா சிந்திச்சு பண்றாங்கல்ல, விதை ராமதாஸ் போட்டது. சமத்துவ சிந்தனையோட இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், சக மனுஷனை மனுஷனா மதிக்கணும் அப்படின்னு ஆதிக்கத்துக்கு எதிராக அதிகாரத்துக்கு எதிராக படம் எடுத்தா இவங்க கீழ் மக்களா, அதிகாரம்தான் ஒசந்தது ஆதிக்கம் தான் ஒசந்ததுன்னு எடு படம் எடுத்தா அவங்க எல்லாம் மேன் மக்களாம். என்ன இருந்தாலும் மேன் மக்கள் மேன் மக்களேவான். இந்த இந்த தற்குறி எல்லாம் நம்ம என்ன சொல்றது? மட்டும் இல்லாம இறுதியா இன்னொன்னு சொல்லி முடிச்சிடலாம். இந்த தற்குறி இன்னொன்னைய சொல்லிச்சு, இந்த மரக்காண்ட பீஸ் இன்னொன்னைய சொல்லியிருக்கு. என்ன அப்படின்னா,
எலியை தின்ன, பாம்பை தின்ன, பாம்பு தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபுட்டு, அதை பாருங்க அவன் நல்லா திம்பான் பாம்புன்னும் போது பயமாக இருக்குது. அப்படி இல்லாமல் பொதுத்தன்மை பொது வெளியில் பேசுறது. நீங்கள் என்ன கஷ்டத்தை சொல்கிறீங்களா? கஷ்டம் இல்லையே, அந்த அளவுக்குலாம் எப்போ கஷ்டம் இருந்தது? தொண்ணூறுக்கு அப்போல்லாம் அவ்வளோ கஷ்டம் இல்லைம்மா நாட்டில். நான் நானும் தானே இங்கே வாழ்கிறோம், நீங்களும் தானே வாழ்றீங்க. உங்கள் அம்மா போய் போய் கேட்டு பாருங்கள், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமலாம் இல்லை. பொருளாதாரத்தில் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், அது இருக்கும், அது இருக்குது, இப்போவும் இருக்குது, எப்போ இருக்கும். ஆனால் ஒரு எலியை திங்கிற அளவுக்குலாம் வந்து
அப்படியான ஒரு சூழல் தான் இருக்கு. வறுமையில் இருந்துச்சு. நான் ஒரு நைன்டிஸ் கிட், எனக்கே தெரியும் தெரியும் அந்த அளவுக்கான வறுமையும் சந்திச்சவங்க தான் நாங்க எல்லாமும். அப்படி க அசைவம் அப்படிங்கிறது, அந்த கறி க கரிசோறு அப்படிங்கிறது வந்து அவ்வளோ அபூர்வமான ஒரு விஷயமா இருக்கும் சாதாரண ஏழை எளிய குடும்பங்களுக்கு. ஆனா இந்த தற்குறி மரகண்ட கேஸ் என்ன சொல்றான், ஐயோ நாங்கெல்லாம் இல்லையா, மாரி செல்வராஜுக்கு என்ன வயசாயிருச்சு, அப்படியான பஞ்சம் இங்க எங்க இருந்துச்சு அப்படின்லாம், அதான் அரசாங்க ரேஷன் கடை மூலமெல்லாம் அரிசி கொடுத்தாங்களே அப்படின்னா, கலைஞர் வந்து ரெண்டு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசியும் ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசியும் அதுக்கப்புறம் இலவசமா விலையில்லா அரிசி கொடுக்குற வரைக்குமே கூட சோறுங்கிறது சாதாரண ஏழை எளிய குடும்பங்களுக்கு மிக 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 அரிதான பொருளாக தான் இருந்துச்சு. என்னதான் ரேஷன் கடைகளில் கொஞ்சம் விலை குறைவா அரிசி கிடைச்சாலுமே அதையும் வாங்கி தங்களால் உணவு உட்கொள்ள முடியாத, அதை அஃபோர்ட் பண்ண முடியாத அளவுக்கு தான் வறுமையின் உச்சத்துல பல குடும்பங்கள் இங்க பரிதவிச்சுக்கிட்டு கிடந்துச்சு. விலையில்லா அரிசி அப்படிங்கிறது பெரும் வரப்பிரசாதமா இருந்துச்சு. கலைஞர் கொண்டு வந்த அந்த திட்ட திட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய வரவேற்பு பெற்றுச்சு. எல்லாரும் வயிறார சாப்பிடக்கூடிய அளவுக்கான சோறு சகஜமாகக்கூடிய, கறி சகஜமாகிறதுங்கிறது வேற, சோறே சகஜமாகிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 அபூர்வமான விஷயமா இருந்துச்சு. அது அந்த இலவச அரிசி, ஒரு ரூபாய் அரிசி, இலவச அரிசி அப்படிங்கிற கான்செப்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் அதுவே சாத்தியப்பட்டுச்சு. நம்ம கறிக்கு போறோம். இந்த தற்கூரி மரக்கண்ட கேஸு கறியை சொல்றான், கறியெல்லாம் அவ்வளோ பஞ்சமா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதே அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்படி இல்லாத மக்களுக்கு எலிக்கறி தான் அந்த அந்த கறி ருசியை போக்குச்சு, அந்த அசைவ இயக்கத்தை போக்குச்சு, எலிக்கறி போக்குச்சு, மற்ற அணில் கறி போக்குச்சு, இன்னும் கிள முயல் கறி, maariselvaraj சொன்ன அத்தனையும் ஏழை எளிய மக்களுக்கு கிடைச்ச அசைவ விருந்தா இருந்துச்சு. அதை போய் ஒருத்தன் தன் வாழ்வில் அனுபவிச்ச வலிய, வறுமைய, பட்டினிய, பசிய, தங்களை எல்லாம் நம்மளை எல்லாம் ஒரு உறவா நினைச்சு பகிர்ந்துக்கும் போது அதை ஒரு தற்குறி தண்டம் வந்து ஒரு மூலக்கலண்ட கேஸ் வந்து ஆ எங்க இருந்துச்சு இந்த மாதிரி வறுமையெல்லாம், எப்படி இருந்துச்சு வறுமையெல்லாம், அதான் ரேஷன் கடையில் அரிசி கொடுத்துட்டாங்கல்ல அப்படின்னு ஒரு தற்குறி தண்ட கேஸ் வந்து மரகண்ட கேஸ் வந்து மாட்டுச்சாணையை தலையில வச்சு தொப்பி போட்டு மறைச்சிக்கிட்டு இருக்கிற அறிவு கெட்டவன் வந்து பேச, அதை நம்ம சாதாரணமாக கடந்து போயிடக்கூடாது. இதையெல்லாம் சிலர் நம்பி ஆமா சரிதானோ அப்படின்னு நினைச்சிடக்கூடாதுங்கிற காரணத்துக்காக தான் இந்த மரக்கரண்ட முத்தி போனவன் கேஸுக்கெல்லாம் நமக்கு வந்து பதில் பேசிக்கிட்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நிறைய பேசலாம். நன்றி, வணக்கம்.